Film today Venkatesan பணிவான வணக்கங்கள். அஜித்தினுடைய விடாமுயற்சி படம் டிராப் ஆகிவிட்டது அப்படின்ற ஒரு செய்தி வந்து இப்போ இணையதளத்தில் வைரலாக பரவிட்டுருக்கு. லைக்கா வந்து ப்ரொடக்ஷன் செலவு கண்ட்ரோல் பண்ண முடியாமல் வேற ஆளுக்கு வந்து விடாமுயற்சி படத்தை வந்து கைமாற்றி விட்டுட்டாங்க. அஜித் வந்து விடாமுயற்சியில் மிகப்பெரிய இன்ட்ரெஸ்ட் காட்டாமல் குட் பேட் அக்லி அந்த படத்தில் தான் இன்ட்ரெஸ்ட் அதிகமாக காட்டுறாரு. அதில் வந்து மூன்று வேடங்களை நடிக்கிற மாதிரி ஒரு கான்செப்ட் போகிறனால அதில் தான் இன்ட்ரெஸ்ட் காட்டுறாரு. விடாமுயற்சி ஆல்மோஸ்ட் வந்து ட்ராப்பு அப்படின்னு பல சர்ச்சைகள் வந்து விடாமுயற்சி மேலே வந்துக்கினே இருக்குது. அந்த விடாமுயற்சி தொடங்கின காலத்துலேருந்தே பெரிய சர்ச்சை தான். அதோட முதல் டைரக்டர் விக்னேஷ் சிவன் மாற்றப்பட்டு மகிழ் திருமேனி வந்தார். அஜித்தோடைய அப்பா இறந்தார், ஆர்ட் டைரக்டர் இறந்து போனார், அஜித்துக்கு ஒரு ஆப்ரேஷன் நடந்துச்சு. இப்படி பல சிறு சர்ச்சைகள் வந்துட்டு இருக்கப்ப விஜயோட இரண்டாவது படமே ரிலீஸ் ஆக போகுது. விஜய்க்கு வந்து வாரிசு வந்துச்சு, அதுக்கப்புறம் லியோ வந்துச்சு, இப்போ கோட்டே ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. ஆனால் வந்து துணிவுக்கு அப்புறம் திரு அஜித்தோடைய விடாமுயற்சி படப்பிடிப்பு இன்னும் போயிட்டே இருக்கிறதுனால அவரோட ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ஒரு கேப் வந்துருச்சு. என்னடா நம்ம விஜயோட படம் இரண்டு படங்கள் கிட்டத்தட்ட வந்துருச்சு, இன்னும் விடாமுயற்சியை முடிக்காமல் இருக்கே அப்படின்றப்ப கிட்டத்தட்ட விடாமுயற்சி வந்து தமிழ் திரையுலகத்தில் டிராப் செய்யப்பட்டு ஃபினான்ஷியல் காரணமாக வேற ஆள் கைமாற்றி விடப்பட்டது அப்படின்றதெல்லாம் செய்தி வந்துச்சு. ஆனால் அதற்கு முன்னாடியே வந்து விடாமுயற்சி படத்தை மிகப்பெரிய ஒரு விலை கொடுத்து சன் டிவி வாங்கியிருக்காங்க அப்படின்ற ஒரு செய்தி வந்திருக்கு. ஓடிடி பிளாட்ஃபார்ம் விற்றுட்டு பெரிய ஒரு அமௌண்ட்டை வாங்கிட்டாங்கன்ற செய்தி வந்துச்சு. அது எந்த அளவு உண்மைன்னு தெரியல. இப்போ என்னன்னா இந்த விடாமுயற்சிக்கு வந்து நெகட்டிவான ஒரு திங்கிங்கை, நெகட்டிவான செய்திகளே வலைதளத்தில் வந்துக்கிட்டே இருக்கப்ப முதல் முறையாக வழக்கத்துக்கு மாறாக ஃபர்ஸ்ட் டைம் வந்து திரு அஜித்தினுடைய படக்காட்சிகளினுடைய சில காட்சிகளை இணையதளத்தில் அவருடைய அஜித்தோட பிஆர் இருக்கக்கூடிய சுரேஷ் சந்திரா வெளியிட்டிருக்கிறார். அஜித்தினுடைய படப்பிடிப்பில் இருக்கக்கூடிய சில காட்சிகள், அதாவது வந்து ப்ரொமோ இல்லை, படத்தினுடைய டீசர் இல்லை, படத்தினுடைய போஸ்டர் எதுவுமே இல்லை. அவர் வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டு விடாமுயற்சி படத்தில் நடித்து கொண்டிருக்கிறார் அப்படின்றத ஒரு நிமிட காட்சியாக ஒரு காணொலி ஒன்று இணையதளத்தில் வரை வைரலாக பரவிட்டுருக்கு. அந்த காணொலியில் அஜித் அவர்கள் வந்து வண்டி ஓட்டிட்டு போறாரு. அதில் ஒரு சின்ன விபத்து ஏற்படுகிறது. அஜித் வண்டி வந்து கவுருது, எல்லாரும் போய் தூக்குறாங்க. இதுதான் அந்த காணொலியில் வர விஷயம். அப்போ விடாமுயற்சி படத்துக்காக அஜித் வந்து விடாமுயற்சியாக நடித்து கொண்டிருக்கிறார். தன்னுடைய உயிரையும் பொருள்படுத்தாமல் ரிஸ்கி காட்சியெல்லாம் நடக்கிறாரு நடத்துறாரு. விடாமுயற்சி படம் வந்து கைவிடப்படவில்லை, இன்னைக்கு வரையும் ஷூட்டிங் போயிட்டு இருக்கு அப்படின்றது அஜித்துடைய வரலாற்றில் முதல் முதலாக ஒரு பிஆர்ஓ சில மணித்துளிகளுக்கான காட்சிகளை இணையதளத்தில் வெளியிட்டிருக்காங்க. இதுவரையும் அஜித்துடைய படத்தில் எங்கேயுமே வந்து இல்லை. ஏன்னா அஜித்தோடைய கான்செப்ட் உங்களுக்கே தெரியும். அவர் ஒரு கவர்மெண்ட் எம்ப்ளாயி மாதிரி காலைல நடிப்பார், மதியம் சாயங்காலம் வீட்டுக்கு போயிடுவார். அந்த படத்தினுடைய போஸ்டரோ, அந்த படத்தினுடைய பாடல் வெளியீட்டு விழாவோ, அந்த படத்தினுடைய வெற்றி விழாவோ, அந்த படம் தோல்வி அடைஞ்சால் அதற்கான காரணமோ எதை பற்றியும் கவலைப்பட மாட்டார்.
என்னுடைய இப்போ வேலையை வந்து பணி செய்து கிடப்பதே அப்படின்ற மாதிரி என்னுடைய வேலையை நான் கரெக்டாக முடிப்பேன், பணம் வந்துச்சு, வெற்றி படம் வெற்றி அடைஞ்சாலும் கொண்டாடவும் மாட்டார், தோல்வி அடைஞ்சாலும் தோண்டு போடவும் மாட்டார், அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்ந்துருவார். இதுதான் அஜித்தோடைய கட்டமைப்பு. ஆனால் இதுவரையும் அஜித்தினுடைய படத்தில் வராத ஒரு விஷயம், இதுவரையும் அஜித் வந்து செய்யாத ஒரு விஷயம், தான் நடிக்கிற படத்திலிருந்து தான் நடித்த ஒரு காட்சியினுடைய ஒரு துளிகளை முதல் முதலாக இணையதளத்தில் வெளியிட்டு இந்த படத்தில் ஒரு புதுமையை அஜித் காட்டியிருக்கிறார். அதற்கு காரணம் என்னன்னா, ஆல்மோஸ்ட் வந்து அஜித்தை வந்து மக்கள் மறந்து கொண்டிருக்க இந்த வேலையில. ஏன்னா விஜய் வந்து தமிழக வெற்றி கழகம்னு ஆரம்பிச்சு ஒரு பூமா பண்ணிட்டு இருக்காரு. கோட்டோட அப்டேட் டெய்லி வந்துகிட்டே இருக்கு. கோட்டோட ரிலீஸ் டேட் வந்து அடுத்த படம் விஜயோட அறிவிப்பு வருது. இப்போ அஜித் வந்து அவசர அவசரமாக அடுத்த படம் அறிவிப்பை வெளியிட்ட ரீசன் அதான். ஏன்னா விஜய் வந்து அடுத்த படம் போவாரா போகலையா, இந்த கோட்டு மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துமா, அதற்குள்ளேயே வந்து குட் பேட் அக்லின்ற படத்துக்கான டிசைன் நாங்கள் கொடுத்துட்டோம், நாங்கள் ஷூட்டிங் போக போகிறோம் அப்படின்னு உடனடியாக பண்ணி நாங்கள் அடுத்த படத்துக்கு தயாராக இருக்கிறோம் அப்படின்றதையும் அவங்க வெளியிட்ட காரணம் இதுதான். அப்போ விடாமுயற்சி படம் டிராப் ஆகவில்லை. இணையதளத்தில் வேண்டுமென்றே அஜித்தினுடைய எதிர் ரசிகர்களால் பரப்பக்கூடிய ஒரு செய்தி, விடாமுயற்சி படத்தினுடைய படப்பிடிப்பு தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது, வேண்டுமென்றால் இந்த காட்சியை பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள்னு சொல்லிட்டு ஒரு நிமிடங்கள் வரக்கூடிய ஒரு காட்சியை வந்து அஜித் வந்து ஒரு கார் ஜீப் ஓட்டிகிட்டு போய் அந்த ஜீப் விபத்துக்குள்ளாவது எல்லாரும் போய் ஜீப்பை தூக்குறாங்க. அது உள்ளே கேமரா வச்சு எடுக்கிறப்ப அது எவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த காட்சி எடுக்கப்பட்டிருக்காங்க. இந்த வயதிலையும் டூப் போடாமல் அஜித் ரிஸ்க் எடுத்து நடித்துக் கொண்டிருக்கிறார். அப்போ விடாமுயற்சி படம் மிகப்பெரிய ரசிகர்களுக்கு விருந்தாக வருகிறது அப்படின்றத சொல்லாமல் சொல்லுகிறார் விஜயனுடைய பி பிஆர்ஓ இருக்கக்கூடிய சுரேஷ் சந்திரா. அஜித்தினுடைய திரைப்பட வரலாற்றில் அவர் எவ்வளோ படம் நடித்திருந்தாலும் எந்த படத்துக்கும் அவர் அப்டேட் முதல்ல அப்டேட் பண்ணதில்லை. முதல் முறையாக விடாமுயற்சி படத்துக்கு அப்டேட் பண்றாங்க. காரணம், விடாமுயற்சி படம் வந்து தமிழ் திரையுலகத்தில் டிராப் ஆகிவிட்டது, லைக்காவால் தயாரிக்க முடியல, மிகப்பெரிய அவங்க நினைச்ச பொருள் செலவை தாண்டி போயிருக்கிறது அப்படின்லாம் செய்தி வரப்ப இந்த படத்தினுடைய ஒட்டுமொத்த உரிமையும் வேறு நிறுவனத்துக்கு லைக்கா கொடுத்து விட்டார்கள் அப்படின்ற ஒரு செய்தி வருது. அது கூடிய விரைவில் வெளியே தெரிய வரும். ஆனால் ஒரு விஷயம் மட்டும் தெளிய தெளிவாக தெரிகிறது, மிகப்பெரிய விருந்தாக விடாமுயற்சி வருவதற்கான ஒரு சிறு துளிகளை திரு அவருடைய பிஆர் சுரேஷ் சந்திரா வெளியிட்டிருக்கிறார். அஜித் ரசிகர்கள் மிகப்பெரிய ஒரு சந்தோஷத்தை நோக்கி நகரலாங்க. அப்போ விடாமுயற்சி படங்கள் நீங்கள் எதிர்பார்த்தை விட பல்மடங்கு ஒரு ஸ்டண்ட் காட்சிகளோட வரப்போகுது வரப்போகுது அப்படின்றது தான் அந்த காட்சியினுடைய வெளியிட்டதுக்கான பின்னணி. மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.